ஹத்தி மாநகராண்ட சத்தாஜி பிரியனைய பத்தெட்டு பதினெட்டாம் அங்க நால்வாரில் அடியோடு கழித்தவனே, இந்த படமேலில் நடித்தவனே, அரிஜாமர் முடித்தவனே ரகிராமா. அடியோடு கழித்தவனே, படமேலில் நடித்தவனே, அரிஜாமர் முடிப்பவனே எங்கள் ரகுராமா. பத்திர கோட்டையில இந்த நற்காலில் கீழிருந்து இந்த பக்தருக்கு முத்தி தரும் ஜெயராமா. பத்திர கோட்டையில நற்காலில் இருந்து பக்தருக்கு முத்தி தரும் எங்கள் ஜெயராமா. பத்திர கோட்டையா இது ராஜவேலன் பாட்டையா, இந்த பாசமலை நீக்கையா பெருமா. பத்திர கோட்டையா ராஜவேலன் பாட்டையா பாசமலை நீக்கையா எங்கள் பெருமாளே. தானதானே.
ஆ சரிதான் இருக்க முடியாதா?
மகாராஷ்டிர மகாக்கணமருக்கு எந்நாட்டுக்கு மன்னடாக நாட்டு உபசேஷத்திலே இந்த அம்மனுடைய வாதாரணங்களுக்கும் அது மட்டும் கிடையாது, இந்த ஊர் பொதுமக்களுடைய வாதாரணங்களுக்கும் மற்ற நாட்டு கவுன்சிலர், வார்டு மெம்பர், இந்த ஊராட்சி மன்ற தலைவர், இந்த விழா தலைவர்கள் அனைவருடைய வாதாரணங்களுக்கும் அது மட்டும் கிடையாது, இன்னும் நாடக கம்பெனியில நாடக ஆசான ஒரு பழத்தை சேர்ந்து கே பி வாணிவால் நாடக ஆசான் அண்ணனுடைய வாதத்திற்கும் எனக்கு அண்ணனாக இருக்கிறபடியான கோட்டையாம்பலத்தை சேர்ந்து we குமார் நாடக ஆசான் அண்ணனுடைய வாதத்திற்கும் மற்ற நாடக நடிகர் அனைவருடைய வாதத்திற்கும் கோடடி விரோத சக்கரவர்த்தி போர்வரை சேர்ந்த விஸ்வ அப்பா அண்ணனுடைய பாதாரணங்களுக்கும் அது மட்டும் கிடையாது, நமது நாடகத்தை கண்டு வைக்க வந்த இதோ கக்கனூர் புதூரை சேர்ந்து இதோ ராமமூர்த்தி கிருஷ்ணமூர்த்தி அவர்களுடைய பாதாரணங்களுக்கும் அகட விட ஆர்ணத்தை சேர்ந்த முருக அண்ணார் உன்னுடைய வாதத்திற்கும்
ஆ கமலங்களுக்கும் ஆ சரிதான். ஆ ஆ சரி. தலைவர் ஆ சரிதான். ஆ ஆ சரி. சரிதான். ஆசான் ஆ சரி. சரிதான். ஆசான் ஆ சரி. ஆ சரிதான். சரி. ஆ ஆ சரிதான். ஆ சரிதான். ஆ ஆ இன்னும் ஒரு ஐநூறு அடி அடிச்சுட்டு சொல்லு. ஆ வரதராஜ் வணக்கம் ஐயா.
இந்த கோட்டையாமலை வரதராஜி சிறந்தாட்சி கிரமப்பணி ஓய் அப்படி இருந்த போதிலும் இன்றைய தினத்திலே ஆமா அண்ணன் இருந்தால் தம்பி வந்து
ஓ ஆ அண்ணனை பார்க்கணும். ஆ ஆ ஏன் வரா?
தேவதியாரே என் தம்பி ஏய் கார்கோடகன் எங்கடா?
ஓ ஆ வந்துட்டாரு வந்துட்டாரு. ஆ ஆ யா
சீக்கிரம் விடுறா. எங்கடா எங்க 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 எங்கடா?
என்ன தெரிவித்தார்
மயிறு தெரிச்சா வாங்கடா வாங்கடா.
ஏய்
இந்த மாத்துக்கட்டில் அடிக்கிறானோட தம்பி
சிம்மாதனம் கொடுத்தையா?
கொடுத்துட்டோம்பா.
எங்கடா கொடுத்தா?
என்ன என்ன
எங்கடா இல்ல
ஏய் எங்கடா காணோம்?
மாத்துக்கட்டில் அடிக்கிறான். ஏன் போ சிம்மாதான் தாருக்கு தூக்கி போடுங்கடா. இதை போல நாடகம் வச்சு தெரிஞ்சிருந்தா நான் பொழுதாடியே வீட்டுக்கு போடுவேன். ரெண்டு சூரம் வர நாடகம். என்ன
அட்வான்ஸ் கொடுத்துட்டு போடா.
ஒரு நாளைக்கு ஒரு நாளைக்கு ஆயிரம் அடி ஆச்சு. என்ன செய்யும்?
எங்க அண்ணா,
குளிர் காத்து
தம்பி
எங்க அண்ணா உன் பாதம் வந்தனா. ஏனாது அண்ணா, ஏனாது அண்ணா, எங்க அண்ணா உன் பாதம் வந்தனா. அண்ணா பொற்பாத கமலுக்கு தம்பி கார்கோடிகள் கோட்டான் கோடி வணக்கம்.
தம்பி ஆ ஆ ஆகட்டும்.
அண்ணா
என்னுடைய பொற்பாதத்தை படித்ததினாலே நூடோலியாகவே உன் எண்ணம் போல் வாழ கிடவது.
அப்படியாகட்டும் அண்ணா. ஐயா பசைது பாண்டவர நான் வென்று யானும், பசைது பாண்டவர வென்று யானும் புகையுடனே வருவேனோ தெரியாத அந்த தீரமுள்ள காண்டுவனின் கணையால் பட்டு சிதறட வியாபார நிலவைந்தான்.
தெரியாத அந்த ஆஹா நான்
அந்த சூரஜன ராஜன் அவன் புதல்வியானும் சொகுதாக இனின்ற குந்தாதன் மாரடித்து மடிமேல் அழுவார்.
ஆ உண்டாதே அவி
அப்போ அப்போ மதிகோலத்தோன் என்றாலும் அறிவார் பெண்ணே.
சரிதான் அறிவான் பெண்ணே.
இந்த மகாராஷ்டிர மகத்திரம் என் நாட்டுக்கு முன்னாடி இது அருகாமையில் இருக்கக்கூடிய ஆலம்பாடியை சேர்ந்த பம்பர் செட்டு ஆசிரியராக விளங்கி வரக்கூடிய குமரகுரு என்று சொல்லும்படியான ஆரூர் ஐயா அவர்கள் இந்த கோட்டையாமலை வரதராஜ பாராட்டி எனக்காக அறிவட்ட காஞ்சாயன ஐம்பது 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 லட்சமாக பாவித்து இந்த அம்மன் ஒரு பங்கிலே துணை இருந்து போகும் இடமெல்லாம் புகையும் செல்லும் இடமெல்லாம் சிறப்பு தேடி தருமாறு அம்மன பிரார்த்தனை சுவேஜ
ஆ இருக்க மாட்டானா? ஆ சரிதான். ஆ சரி. ஐயா பாராட்டி ஐம்பது ஆ இருந்து புகழும் ஆ சுவேஜயம். சரிதான்.
அண்ணா அண்ணா என்று ஓடி வந்து கடி வழிந்தால் எனக்கு ஆசீர்வாதம் குணத்தில் மிக சந்தோஷம்.
தம்பி சரிதான். ஆமா.
ஆனால் ஒரு வார்த்தையாச்சு கேட்கலாமா?
எப்படி ஆகட்டும்.
எந்தான தேடி அதான் சரி, நீ எனக்கென்ன சொல்ல வேண்டாம். நீ எனக்கென்ன சொல்ல வேண்டாம். அண்ணா, இது நாள் தினம் இல்லாமல் என்ற தினத்திலே மந்திரி எடுத்து என்ன நடத்த காரணம் என்ன?
எப்படி? ஆமா, அதனாலே உன்னை எதற்காக வரவழைத்தேன் தெரியுமா? வாங்க தம்பி, அட சிக்கி செய்ய போகவே எதற்காக தெரியுமா அழைத்தேன்? நம்மளுக்கு எதிராளியாக இருக்க முடியாது தேவர்கள் பராதி பசங்கள்.
ஆமா, ஆ ஆ
அந்த தேவர்களை சென்று திக்கு விஜயம் செய்து அன்னவளை நம்ம காலிலே விழ செய்ய வேண்டும்.
ஆ ஆ
ஆ
அதனால நான் ஒண்டிய போன தகாது.
ஆ ஆ ஆ
இந்த தினத்துல என்ன உடம்பு சரி பலம் எடுத்து என் தம்பி.
ஆமாங்க, ஆமா ஆமா.
ஆகையால நீ மட்டும் சென்று தன்னந்தனியாகவே மூவுலக தேவரையும் கைப்பற்ற வேண்டாம்.
ஆ ஆ ஆ
சரி.
வாடாங்க.
ஓ
எந்த வார்த்தை எப்போது உரைப்பார் அப்படின்னு எதிர்பார்த்து நாங்க சாதாரண ஆளா?
ஆமா ஆமா. ஆ
என்ன அப்படி தேவர்களை சிறப்பிடிக்க வேண்டாம்.
அண்ணா, எப்போது
அப்படி தேவர்களுக்கு யாராயிலும் தேவராலே உனக்கு தீங்கு ஏற்பட்டால் அண்ணா ஒரே குரல உனக்கு ஒன்று அறியாமலே தேடான்.
ஆ அப்படியே வந்து அடியில புடிச்சுக்குவாரு.
என்ன என்ன
நீ சாட்டி எடுக்காத, சாட்டி எனக்கு போட்ட வராது.
ஏய், அப்படி நேராக சென்று தேவர்களை சிறப்பிடிக்க வேண்டாம்.
அண்ணா அண்ணா, இந்த வார்த்தையை உங்களுக்கு முன்ன எனக்கே நான் யோசித்து பார்த்தேன்.
அதற்காக அவரை வரவழைத்தேன்.
தேவர்களை சிறைபிடிக்க வேணும் அப்படி என்று நான் யோசித்துக் கொண்டிருந்தேன்.
ஆமா ஆமா.
அன்னார் வார்த்தையின் பிரகாரம் நான் செல்ல வேண்டும் அப்படி என்று நினைத்திருந்தேன்.
என்ன ஏன்னா அந்த தேவர்களை சிறைபிடித்ததா தேவர்களை முதல்ல ஒரு அந்த சிறைய மீட்டாரு. அந்த சோகப்பை தோசை கட்டி வச்சிருக்கிறானே
திருப்பி அந்த முருகன்
அன்னவர் தேவரை பிடித்தால் அன்னவன் வருவான்.
ஆமா,
அன்னவர் வந்தான்னா மின்பலி மின்பலி வாங்க வேண்டாம். அதனால நீ சென்று வா, நான் என்னுடைய அரண்மனையில் இருக்குது.
அண்ணா, நீயே வருவதாக இருந்தாலும் என் வீரம் என்ன, என் வீரம் என்ன, நம்மளுடைய வலுவுக்கு நம்ம ரெண்டு பேரும் போக வேண்டாம். நீ இங்க அரண்மனைக்குள்ளே இரு, நான் சென்று தேவர் மூவர்களை திக்கு விஜயம் செய்து வருகிறேன்.
வரலாம், சீக்கிரமாகட்டும்.
புறப்பட்டு வருகிறேன். வாய்ப்பு கிடைக்கும் அப்படி என்று எதிர்பார்த்திருந்தேன்.
என்ன என்ன என்ன?
என் வீரம் என்ன, என் தீரம் என்ன, என் புஜபல பராக்கிரமம் என்ன?
பாய்வதிலே புலிக்குட்டி, துள்ளுவதிலே மான்குட்டி, ஓடுவதிலே முயல் குட்டி, தின்பதிலே பன்னி குட்டி.
சொல்லு சொல்லு. ஆ ஆ ஆ கண்டுபிடிக்காரு.
வருது ஒண்ணு லோனு. நான் லோன் வாங்கி முடிஞ்சு போச்சு, உனக்கு மொத்தமா வருது.
ஓய் அண்ணா உரைத்த பிரகாரம் முந்தி முதலாக அதாவது அந்த தேவலோகத்துக்கு ஆட்சி புரிந்து வருகிறானே தேவடியா பையன், அந்த தேவடியா
தேவேந்திரன் அந்த தேவடியா பையனை அவனுங்க இல்ல ஒன்னே சொல்ல மாட்டான், விடக்கூடாதுங்க.
எந்த தேவடியா பையன் கை இங்கு காட்டுறேன், அவனை விடலாமா? அதனால முந்தி முதலாக தேவலோகம் செல்ல வேண்டும்.
புறப்படு.
புறப்படுகிறேன். இவன் தேவலோகம் தன்னை தாடி இவன் தேவலோகம் தன்னை தாடி அதிவேகமாக தேவலோகம் தேவலோகம் தேவலோகம்.
ஏன்டா ஏன்டா அப்படி பண்றீங்க?
ஏண்டா வாடவா ஏண்டவா?
இப்பதான் வந்துட்டு இல்ல.
மாமா
இந்திராணி
எந்த உள்ளம் துள்ளி விளையாடுவதோ ஏனோ ஆசைதான் தீருதே யாரிடம் சொல்வேன், ஆசைதான் தீருதே யாரிடம் சொல்வேன், கண்டும் கண்டும் காவியங்கள் பேசுகின்றதானோ, விளையாடுவது ஏனோ, அங்கொன்று பார்க்குதே ஆந்தை போல் முழிக்குதே, அங்கொன்று பார்க்குதே ஆந்தை போல் முழிக்குதே, கண்டும் கண்டும் காவியங்கள் பேசுகின்றதானோ.
ஏய்,
ஓ மாமா,
நல்ல காலம் பிறந்துடுத்து, நல்ல காலம் பிறந்துடுத்து, நல்ல காலம் பிறந்துடுத்து. அப்படியான பொண்டாட்டி ஐயோன்னு ஓட போறாங்க, ஐயோன்னு ஓட போறாங்க.
டேய், எந்த நேரத்துல
வடகால தெருவுல ஒரு முண்டம் முனம் முனன்றா
ஏய் நேரங்காலத்துல எந்த கேள்வி இருக்கும்?
குடுகுடுப்புக்காரன் வந்திருக்கான்.
நாங்க எத்தமா கேட்டோம்?
ஜக்கம்மா சொல்றா, ஜக்கம்மா சொல்றா, ஜக்கம்மா சொல்றான்.
ஓ, நீங்க புடுக்க அடிக்கிறவங்களா?
குடுக்க அடிக்கல. இப்ப வருது உனக்கு வாத, வருது உனக்கு வாத, வருது உனக்கு வாத. ஐயோன்னு ஓட வராங்க, ஐயோன்னு ஓட வராங்க. அப்படியான பொண்டாட்டி ஐயோன்னு ஓட வராங்க. ஜக்கம்மா சொல்றா, ஜக்கம்மா சொல்றா.
என்னன்னு சொல்ற?
வடகால தெருவுல ஒரு முண்டம் முனம் முனன்றா. அந்த தோஷம் கழிக்கணும்னா ஒரு கருப்பு கோழி வேணும், ஒரு புது வேஷ்டி வேணும், மூணு பிடி வச்சரிசி வேணும், ஒன்பது கோழி முட்டை வேணும்.
அதுவும் இல்லனா, அதுவும் இல்லனா, அதுவும் இல்லனா, அதுவும் இல்லனா,
அது இல்லைன்னா ஒரு ஆயிரத்தி ஒரு ரூபா பணம் வேணும்.
அதுவும் இல்லனா,
அது இல்லைன்னா ஒரு ஐநூத்தி ஒண்ணு கொடுத்தா போறோம்.
அதுவும் இல்லனா,
அது இல்லைன்னா ஒரு நூத்தி ஒண்ணு கொடுத்தா போறோம்.
அதுவும் இல்லனா,
அது இல்லைன்னா ஒரு பதினொன்னு கொடுத்தா போறோம்.
உம் அதுவும் இல்லனா.
அது ஒரு டீ வாங்கி கொடுத்தா
வெள்ளிக்கிழமை அமர்ந்த யோகம் தன்னாலா நான் அதுக்காகவே காத்திருந்தேன் வெகு நாளா.
சனிக்கிழமை அமிர்த யோகம் வராதா?
இப்பதான் கடையிறாங்க, புளிச்சக்கீரைய கடையிறாங்க.
நான் உலகிலே இந்த உலகிலே நான் புதுமை.
இந்த தேவேந்திரன் அரச மரத்தை பூச்சிக்கிட்டு இருக்கணும்னு நினைக்கிறான்.
இந்த உலகிலே நான் புதுமை.
கொண்டாடிய பிடிக்கல, சரியான ஆளா மரத்தை பூச்சிக்கிட்டு தொங்குறான்.
அமிர்த சிலையே அமிர்த கலையே உன்னாலே. மாமா அமிர்த சிலையே அமிர்த கலையே.
ஓய்
அது பூவோடு நானும் புணர்ந்தது போலவே, அது பூவோடு நானும் புணர்ந்தது போலவே,
என்ன குளிருக்கு அணைச்சு பிடிக்கிறாத்தா.
அது பூவையும் கூடிடுவோம், இந்த நாடியும் கூடிடுவோம். அது தேனோடு மாவு திறந்தது போலவே, அது தேனோடு மாவு திறந்தது போலவே. எந்த மாதிரி
ஓய்,
காலை போட்டு எடுத்து, காலை போட்டு எடுத்து
நேரங்காலத்துல தேடி வெளியே கட்டிருக்கிற கைத உள்ளே வந்துவிட்டு.
ஏற்கனவே தேவேந்திரன் பாத்திரத்துக்கு ஆபரேஷன் பண்ணா இப்போ ஒரு மாசத்துக்கு முன்னாடி.
இப்ப புடுக்க ஆபரேஷன் பண்ண வேண்டியது.
ஆஹா, அதெல்லாம் கிடையாது. நாளைக்கு ஓட்டாரி பாளையம் போக போறோம். அவன் சேத்துல சேத்துல அந்த முட்டி ஓடிச்சிக்கிச்சு.
ஐயா வணக்கம்.
வணக்கம்.
அதாவது யாரோ தெரியவில்லை, கார்கோடிகா சூரன் தேவ உலகத்தை தேடி வந்திருக்கிறான்.
வரும்போதே அதிர்ச்சியா இருந்தது தேவலகம்.
ஆமா,
பரவாயில்ல. நீ எப்படா வந்த?
நீ எப்படி வந்த?
ஓ
நீ எப்ப வந்த?
நீ
நான் பாட்டு ஓடக்குள்ளே வந்துட்டான்.
என்ன பாட்டு?
வெள்ளிக்கிழமை அம்மாலாம் ஓ கண்ணா
அமிர்த யோகம் தான்.
டேய் என்ன அழகா பாடி இருக்காங்க பாட்டு.
அமிர்த யோகம்.
வெள்ளிக்கிழமை அமிர்த யோகம்.
உன் வீட்டுக்காரர் அடி பூலோடு நாரு
பூ பூ கூட நாறு சேர்ந்தா எவ்வளவு அழகா மணக்குமோ.
பூவோடு நாரும் புணர்ந்தது போலவே
நானு கதவுக்கு வெளியே இருந்தேன்னா என்னதான் பாடுறீங்கன்னு தெரியல.
தெரியாதுடா உனக்கு.
ஆ அப்படி வந்திருக்கிறான்.
என்னமோ நீங்க முடிவு கட்டி வச்சுக்கிறீங்க எனக்கு.
அப்படி அவன் வந்திருந்தால் என் பாதத்தை பணிந்து வேண்டிய வரங்களை பெற்றுச் செல்லட்டும்.
ஆ பணிந்து சாத்தான். நீ என்ன சொல்ற?
நான் சொல்றது அப்படியே போய் சொல்லி ஆக வேண்டாம்.
ஆ ஆ ஆ ஆ ஓ வெள்ளம் எள்ளு, ஆ எள்ளு தாண்டவா போட்டுக்கல்ல,
என்ன தெரியுமா சொல்ற? ஏய் அரை கிலோ வெல்லம், அரை கிலோ எள்ளு, அரை கிலோ எள்ளு, அரை கிலோ பொட்டுக்கல்ல, அரை கிலோ பொட்டுக்கல்ல, அப்புறம் ஒரு லிட்டர் தேனு.
தேனு, ஓ
டேய் இந்த டூபிள் கட்டு இந்த அது என்ன தேன் அது இப்ப புதுசா விற்கிறாங்க அந்த மெடிக்கல்லாம் வாங்கக்கூடாது.
ஆ சரிதான், கொம்பு தேனு.
தேனு கொம்பு தேனு.
ஆ
டாபர் கண்ணி வாங்கணும்,
ஆஹ்
ஆ
டாபர் கண்ணி.
அப்படியே மரத்துல இருந்து இறக்குன தேனா இருக்கணும்.
தேனா இருக்கணும்.
அதுதான் நாக்கு புளிப்பில்லாத இருக்கும்.
ஆ ஆ ஆ
புரியுதா நான் சொல்றது? அந்த தேனை எடுத்துட்டு வந்து இந்த மூணு நாலு பொருளும் ஒன்னா போட்டு, வெல்லம் பொட்டுக்கல்ல எல்லாத்தையும் ஒன்னா போட்டு என் உரல்ல கொட்டி,
போட்டு ஆ ஏன் ஒரு பன்னெண்டு பிடி போட்டு இடிக்க கூடாது உன் உரல்ல? இதெல்லாம் அடி சூட்டுல தான் கிடக்கும்.
என் உரல்ல கொட்டி அவன் ஒலைய எடுத்து நல்லா நங் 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 இடிச்சு இடிச்சு ஏய் அந்த ஒரு லிட்டர் தேனை எடுத்து.
ஆ ஆ.
தேனு நாக்க.